ஒடிசா மாநிலத்தில் புவனேஸ்வர் நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பரசுராமேஸ்வரா கோவிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். பரசுராமேஸ்வரா கோவில் புவனேஸ்வர் நகரில் முக்தேஸ்வரா கோவில் மற்றும் கேதார கௌரி கோவிலுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இது புவனேஸ்வர் நகரில் உள்ள பழமையான கோவில்களில் ஒன்றாகும். இக்கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுக்கு பெயர் பெற்ற இந்த கோவில் பாரம்பரிய கலிங்க கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. சிவபெருமான் மற்றும் அவரது துணைவி பார்வதி தேவி உட்பட பல்வேறு தெய்வங்களின் அழகிய சிற்பங்களுக்காகவும் இந்த கோவில் பிரபலமானது. புவனேஸ்வர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பரசுராமேஸ்வரா கோவில் புவனேஸ்வரில் அமைந்துள்ள ஒரு பழமையான ஆன்மீக தலமாகும். பரசுராமேஸ்வரா கோவில் ஒடிசாவில் உள்ள மற்ற கோவில்களின் கட்டிடக்கலையில் தாக்கத்தை ஏற்படுத்தியதாக நம்பப்படுகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி ஜக்மோகனா எனப்படும் நுழைவு மண்டபம் பிரதான சன்னதியுடன் இணைக்கப்பட்ட முதல் கோவில் இதுவாகும். முழு வீடியோ நம்ம லேண்ட்மார்க் சேனல்ல இருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். கண்டிப்பா பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.